பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தஜாலுல்லாஹ உருதத்தல் லிஐமானிக்கும் அன் தபர்ரு வ தத்தகு வ துஸ்லிஹு பைனன்னாஸ். உங்களுடைய சத்தியங்களின் காரணமாக நீங்கள் நன்மை செய்வதையும் அல்லாஹ்வை பயப்படுவதையும் மக்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைப்பதற்கும் தடையாக அல்லாஹ்வை நீங்கள் ஆக்காதீர்கள். வல்லாஹு சமீஉன் அலீம். அல்லாஹ் தாலா எல்லாவற்றையும் கேட்பவனாகவும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவும் அல்லாஹ் தாலா இருக்கிறான். லா யுஆஹிதுக்குமுல்லாஹு பில்லகுவி ஃபி ஐமானிக்கும். உங்களுடைய சத்தியங்களிலே வீணானவற்றை கொண்டு அல்லாஹு உங்களை குற்றம் பிடிப்பது கிடையாது. வலாக்கி யுஆஹிதுக்கும் பிமா கசபத்து குலூபுக்கும். உங்களுடைய உள்ளங்கள் வேணுமென்றே சம்பாதித்ததை கொண்டுதான் உங்களை அவன் குற்றம் பிடிப்பான். அல்லாஹு கஃபூருன் ஹலீம். அல்லாஹ் தாலா மிக்க மன்னிக்க கூடியவனாகவும் பொறுமைசாலியாகவும் அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இந்த ஆயத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியத்தினுடைய வகைகளை பற்றி அல்லாஹ் தாலா பேசுகிறான். அதனுடைய விளக்கங்கள் தான் நம்ம இந்த ஆயத்துடைய விளக்கங்களில் படிக்க போகிறோம். அல்லாஹ் தாலா இருக்கிறானே என்ன சொல்கிறான் அப்படின்னா, நன்மையான காரியங்களை விட்டுவிடும் விட்டு விட்டு விடுவேன், நன்மையான காரியங்களை விட்டு விடுவேன், உறவு முறைகளை துண்டிப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி நீங்கள் சத்தியம் பண்ணாதீங்க. அல்லாஹ் மேலே சத்தியமாக நன்மை பண்ண மாட்டேன், அல்லாஹ் மேலே சத்தியமாக உறவு முறையை துண்டிக்க போகிறேன், அப்படியெல்லாம் சத்தியம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறான்னு சொல்லி காட்டுறான். குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் தாலா பேசும்போது வலா யாத்தலி உலுல் ஃபதுலி மின்கும் வசாத்தி ஐ யூத்து, அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா பேசுவான். அதாவது வசதி வாய்ப்பாக இருக்கக்கூடிய மக்கள் அவங்க உறவு முறைகள், ஏழைகள், அல்லாஹ்வுடைய பாதையில் ஹிஜ்ரத்து செய்யக்கூடியவர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் எதுவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்து உட்கார வேண்டாம். அவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட அவங்கள நீங்கள் மன்னிச்சிடுங்க. என்ன அல்லாஹ் உங்களை மன்னிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறது இல்லையா அப்படி சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இருக்கிறான்னு சொல்லி காட்டுகின்றான். அப்போ என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சத்தியம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால் சத்தியம் பண்ணிட்டேன்னு சத்தியத்தை கடைப்பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. மாறாக அந்த சத்தியத்தை முறிக்கணும். அந்த சத்தியத்தை முறிச்சு அந்த சத்தியத்துக்கு உண்டான கஃபாரா என்ன தண்டக குற்ற பரிகாரமோ அந்த குற்ற பரிகாரத்தை செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். சஹி புகாரியில இருக்கிறது, நாங்கள் பின்னால் வந்தவர்கள்தான், ஆனால் கியாமத்துடைய நாளிலே எல்லாரை விடவும் முன்னால் செல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். சொல்லப்படுகிறது, உங்களிலே யாராவது ஒருவர் சத்தியம் செய்தால், அதாவது நல்ல விஷயங்களை செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால், அவர் அதுக்குண்டான யாராவது ஒருத்தர் சத்தியம் பண்ணிட்டார், இந்த மாதிரி சத்தியம் சத்தியம் பண்ணிட்டு அவர் கஃபாராவும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அவர் பெரிய குற்றவாளியாக இருக்கிறார், பாவியாக இருக்கிறார் அப்படின்ற ஹதீஸில். இந்த ஹதீஸ் இருக்கிறதே நிறைய சனதுகளோட நிறைய கிதாபுகளில் இந்த ரிவாயத்து அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. ஹஜரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்களும் இந்த ஆயத்தினுடைய தஃசீரிலே இதைத்தான் சொல்லுகின்றார்கள். ஹஜரத் மஸ்ரூக் ரஹ்மத்துல்லா அலைஹி போன்றவர்கள் நிறைய முஃபஸ்ஸிரீன்களிடத்திலே இருந்து இதைத்தான் அவங்களும் சொல்லி காட்டுகின்றார்கள். ஜம்ஹூர் உலமாக்கள், பொதுவான உலமா பெருமக்கள், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுடைய ஆதாரம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாவின் மீது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தாலாவின் அல்லாஹ் தாலாவினுடைய சத்தியம் ஒருத்தர் செஞ்சார், அல்லாவின் மீது ஒருத்தர் சத்தியம் செஞ்சார், அந்த சத்தியத்தை வந்து முறிச்சாதான் நல்லது அப்படின்னு அவருக்கு தோணுது அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அவர் நிச்சயமாக அந்த சத்தியத்தை அவர் முறிச்சுத்தான் ஆக வேண்டும். முறிச்சுட்டு அந்த சத்தியத்துக்கு உண்டான கஃபாரா என்னவோ அந்த கஃபாராவை அவர் கொடுத்துட்டு போயிடணும். சத்தியத்தினுடைய கஃபாரா என்ன அப்படிங்கிறத நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் சொல்லுவேன். சத்தியத்தை முறிச்சிட்டோம் அப்படின்னு சொல். பொதுவாக சத்தியம் வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் சத்தியம் பண்ணக்கூடாது. சத்தியம்ங்கிறது அல்லா மேலே தான் பண்ணணும், அதுவும் இருக்குது. அல்லா மேலே சத்தியம் பண்ணிட்டா அந்த சத்தியத்தை நிறைவேற்றணும். பாவமான விஷயங்கள், நன்மையான விஷயங்களை செய்ய மாட்டேன், உறவு முறையை துண்டிக்க போகிறேன் அப்படின்னு இந்த மாதிரி ஏதாவது சத்தியம் பண்ணிட்டா அந்த சத்தியத்தை முறிச்சுத்தே ஆகணும். சத்தியம் பண்ணிட்டோமேன்னு இல்லை, அதை தான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அந்த சத்தியத்தை முடிச்சுட்டு அதுக்கு உண்டான கஃபாரா என்னவோ அந்த கஃபாராவை கொடுத்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வாட்டி அப்துர் ரஹ்மான் இப்னு சமுரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட சொன்னாங்க, அப்துர் ரஹ்மான், நீ வந்து தலைமைத்தனத்தை, பதவியை நீ என்னைக்குமே நீ ஆசைப்படாது, அதை தேடாத. எனக்கு பதவி கொடு அப்படின்னு சொல்லி எல்லாம் நீ அந்த பதவியை நீ என்னைக்குமே தேடாத. நீ அதை தேடாமல் அல்லாவா உனக்கு அந்த பதவியை அல்லாவா உனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொன்னா அல்லாவின் புறத்துல இருந்து உனக்கு உதவி செய்யப்படணும். இதுதான் இன்னைக்கு இல்லாம போச்சு. எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பதவி பேய் பிடிச்சி கிடக்கு.
பதவி பதவி பதவி. ஆனால் ஹதீஸில் பாருங்க என்ன மாதிரி சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படின்னு. பதவியை நீ தேடாத, நீ தேடினால் நீ தேடினால் அது ஆபத்து. அதனால் நீ தேடாத. அல்லாவா உனக்கு பதவியை கொடுத்தான் அப்படின்னு சொன்னா அல்லாஹுவின் புறத்திலே இருந்து உனக்கு உதவி செய்யப்படும். நீயா பதவியை தேடி உனக்கு பதவி கிடைச்சது அப்படின்னு சொன்னா அந்த பதவியின் பக்கமாக நீ சாட்டப்படுவாய் சாட்டப்படுவாய். நிறைய முசீபத்துகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய சிரமங்கள் வரும். அதெல்லாம் தாங்கவே முடியாது. அதுவா பதவி வந்தால் சிரமம் வராதா அப்படின்னா சிரமம் வரும், அப்பையும் வரும். ஆனால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய உதவி அப்பத்தான் கிடைக்கும். நம்மளா கேட்டு பதவியை வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் நாயன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. நீ ஏதாவது ஒரு சத்தியம் செய்தாய், அந்த சத்தியத்துக்கு மாற்றமாக நடப்பதிலே தான் நன்மை இருக்கிறது அப்படின்னு நீ அறிந்தாய் அப்படின்னு சொன்னால் சத்தியத்தை முறிச்சிடும். சத்தியமே வேணாம், சத்தியத்தை முறிச்சிடு. முறிச்சிட்டு அந்த சத்தியத்துக்கு உண்டான கஃபாரா என்னவோ அந்த கஃபாராவை கொடுத்துரு. கொடுத்துட்டு நீ நன்மையான காரியம் என்னவோ அதை நீ செய். இல்லை நான் சத்தியம் பண்ணிட்டேனே என்ன பண்ணுறது அப்படியெல்லாம் யோசிக்காது. சத்தியத்தை விட நன்மை தான் பெருசு. அதனால் நன்மையான காரியத்தை தான் நம்ம முற்படுத்தணும். சத்தியம் பண்ணிட்டோமே சத்தியத்தை முறிச்சிரு அப்படி சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான். சஹீஹ் முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஒரு மனிதர் ஒரு சத்தியம் செஞ்சார். பிறகு அந்த சத்தியத்துக்கு மாற்றமாக வேற ஒரு விஷயத்தை அவர் நல்லதாக அவர் காணுகிறார் அப்படின்னு சொன்னால் அவர் என்ன செய்யணும்னா அந்த நல்லதான காரியத்தை தான் அவர் செய்யணும். தன்னுடைய சத்தியத்தை முடிச்சுட்டு அவர் கஃபாரா கொடுத்து விட வேண்டும் அப்படின்னு முஸ்லீமில் ஒரு ஹதீஸ். முஸ்னத் அஹ்மதில் ஒரு ரிவாயத் இருக்கிறது. அந்த ரிவாயத்தில் சொ சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த சத்தியத்தை முறிக்கிறதே அதுக்குண்டான கஃபாரா தான், அதுக்குண்டான குற்ற பரிகாரம் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அபூதாவூது ஷரீஃபில் இருக்கிறது, நேர்ச்சையும் சத்தியமும் இருக்கின்றதே, எது அவனுக்கு சொந்தமாக இருக்கிறதோ அந்த பொருள்களிலே தான் நேர்ச்சையும் சத்தியமும். அதை தாண்டி நம்ம வந்து நேர்ச்சையும் சத்தியமும் கிடையவே கிடையாது. அல்லா தாலாவுக்கு மாற்றம் செய்யும் விஷயத்திலேயும் சத்தியமும் நேர்ச்சையும் கிடையாது. உறவு முறைகளை துண்டிக்கும் விஷயத்திலேயும் சத்தியமா அல்லா மேல வல்லா உன் வீட்டு வாசல்ல காலை வைக்க மாட்டேன் அப்படியெல்லாம் சத்தியம் பண்ணக்கூடாது. அப்படியே பண்ணிட்டாலும் அந்த சத்தியத்தை முறி, அது சரியில்லை. உறவு முறைகளை பேணுவதற்குத்தான் இஸ்லாம் உங்களுக்கு ஆர்வப்படுத்துது, அதை முறிக்கிறதுக்கு இல்லை. உறவு முறை ஒன்றும் நம்ம உறவு முறைகளால் தொந்தரவுகள் இருக்கும் தான், இல்லாமல்லாம் கிடையாது. அவங்க தொந்தரவு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு மலக்குகளுடைய துவா கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் அவங்களோட எப்பயும் போல் நீங்கள் நல்லபடியாக வாழுங்க. இதுதான் முறையே தவிர இதுக்காக சத்தியமெல்லாம் உன் வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன், உன் வீட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன், செத்தா கூட மௌத்துக்கு வர மாட்டேன், நான் செத்தா நீ மௌத்துக்கு வராத அப்படி சொல்லியெல்லாம் பேசுகிற ஆளுகள்லாம் இருக்கு. அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது, இது தப்பு. ஒரு மனிதர் ஒரு சத்தியம் செய்தார், அவர் எதில் சத்தியம் பண்ணாரோ, எந்த விஷயத்தில் சத்தியம் பண்ணாரோ அதில் ஒன்றும் புண்ணியம் கிடையாது. சும்மா அவர் சத்தியம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவர் என்ன பண்ணணும்னா அந்த சத்தியத்தை அவர் முடிச்சிடணும். முடிச்சுட்டு எது நன்மையான காரியமோ அந்த காரியத்தை தான் அவர் பண்ணணும். சத்தியத்தை இந்த மாதிரி முறிச்சு விடுவதே அதுவே அதனுடைய கஃபாரா அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லப்பட்டது. இமாம் அபூ தாவூத் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த எல்லா ஹதீஸுகளும் இருக்கிறதே இதில் ஒரு வார்த்தை இருக்கிறது. என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னால், அதாவது சத்தியத்தை அவர் முறிச்சிட்டாரு அப்படின்னா அதுவே அதனுடைய கஃபாரா அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை இருக்கு. அதுக்குன்னு தனியாக ஒரு கஃபாரா கொடுக்க தேவையில்லை அப்படி ஒரு பலகீனமான தைஃபான ஹதீஸில் இருக்கிறது. அதாவது சத்தியத்தை பூர்த்தி செய்கிறதே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் சத்தியம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சத்தியத்தை முறிக்கிறது தான் அந்த சத்தியத்தை பூர்த்தி செய்வதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு பலகீனமான ஹதீஸில். இல்லைங்க நான் சத்தியம் பண்ணிட்டு நான் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன், நல்ல விஷயத்தில் தான் அதை அதை கடைபிடிக்கணும்னு அவசியம். நீ தப்பான விஷயத்துக்கு சத்தியம் பண்ணிட்டு நான் சத்தியம் பண்ணிட்டேன் சத்தியம் பண்ணிட்டேன் அப்படின்னா தேவையில்லை, முடிச்சு போட்டுரு அப்படி சொல்லி சொல்கிறான். இதே கருத்து தான் நிறைய உலமாக்கள், ஹதரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா, ஹதரத் சயீத் இப்னு முஸையீப் அவர்கள், மஸ்ரூக் அவர்கள், சுவாபி அவர்கள் போன்ற உலமாக்கள் எல்லாம் இதுதான் சொல்கிறான். கஃபாரா கொடுக்க தேவையில்லை, தப்பான விஷயத்தில் சத்தியம் பண்ணிட்டான், இப்போ சத்தியத்தை முறிக்காமல் அதை கடைபிடிக்கவா முடியும்? முடியாது. அதனால் சத்தியத்தை முறிச்சு தொலை, அதை முறிச்சாலே போதும், அதுவே கஃபாரா தான் அப்படி சொல்லி இப்படி இந்த உலமா பெருமக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். பிறகு அல்லாஹ் தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, லா யுவாஹிதுக்குமுல்லாஹ் பில்லஹ்வி ஃபி ஐமானிக்கும், உங்களுடைய வாயால் நீங்கள் நாட்டம் இல்லாமல் எண்ணம் இல்லாமல் வழக்கத்தினால ஒருத்தர் சத்தியம் பண்ணுறாரு. சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம், தொட்டதுக்கெல்லாம் வாயில சத்தியத்துடைய வார்த்தை, சத்தியமாங்க இல்லாமல சத்தியமா வல்லா சொல்கிறேங்க அப்படி சொல்லி எல்லாம் பேசுகிற ஆளுகள்லாம் பழக்கத்தில் புழக்கத்தில் அப்படியே அவங்க பழகியிருப்பாங்க. அந்த மாதிரி சத்தியங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதை திருத்திக்கணும். அல்லாஹ்வுடைய பேரை வந்து வெட்டியாக வந்து சொல்லக்கூடாதுல்ல, வெட்டித்தனமாக சொல்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய பேர். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தவிர்ந்து கொள்ளணும். அந்த மாதிரி ஒருத்தர் செஞ்சுட்டா கூட லா யுவாஃபிதுக்கும் அல்லாஹு பில்லஹ்வி ஃபி ஐமானிக்கும், உங்களுடைய சத்தியங்களிலே வீணானதை கொண்டு அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். இதை பற்றியும் கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி பிஹம்தி சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான்.